السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. اللهم عافنا وارزقنا واهدنا واجبرنا على أعمال الصالحة. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع وعمل لا يرفع ودعاء لا يسمع. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك يا حي يا قيوم برحمتك نستغيث. ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. جزا الله سيدنا ونبينا حبيبنا مرشدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. إنا نسألك الهدى والتقى والنقى والعفاف والغنى. اللهم ارزقنا رزقا خيرا وشرفا وراحة ورحمة وعفوا وعافية. أما بعد، الحمد لله، الحمد لله على كل حال. نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم وقال النبي صلى الله عليه وآله وسلم: ஜமீஉல் அஹாதீஸில் குதுஸ் இத்தகு தஅவத்துல் மதுலூம் ஃபஇன்னஹா தஹ்மிலு அலல் கம்மாம் யகூலுல்லாஹ் வ இஸ்ஸத்தி வ ஜலாலி லஅன்சுருக வலோ பஅத ஹீன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே சர்வ புகழும் சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் என் உயிர் தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அன்னாரின் அவர்கள் மீதும் அன்னாரின் பரிசுத்த அகல பைத்துக்களான குடும்பத்தார்கள் மீதும் நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் நம்முடைய தாய் தந்தை உற்றார் உறவினர் பிள்ளை மனைவி மக்கள் பிள்ளை குட்டி முழு உலக சமுதாயத்தின் மீதும் நம்முடைய வாரிசுகள் மீதும் கியாம நாள் நொடி வரை சாந்தியும் அருளும் சமாதானமும் உண்டாவதாக. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பிரத்தியோகமாக ஹலரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு வஹியை இந்த உலகத்தில் அல்லாஹ் இறக்கினான். வஹிக்கு பிறகு இல்ஹாம் என்னும் உதிப்பை ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இது வலிமார்களுக்கும் உண்டு. பிறகு ஹதீஸே குதிசி, ஹதீஸே குதிசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான விளக்க ஞானங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்தை கொண்டு அபுஷர் சுப செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் வயீத் அச்சமுட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பல்வேறான துறைகளை கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வ இஸ்பா உல் உது, ஒரு மனிதன் பரிபூர்ணமாக ஒளி செய்து ஃபில் மக்ருஹாத், அருவருக்கத்தக்க மானக்கேடான ஈனச் செயலை விட்டும் நீங்கி பரிபூர்ணமாக ஒரு மனிதன் ஒளி செய்து வ இன்திலாரு ஸலாஹ் பாத ஸலா, ஒரு தொழுகைக்கு பிறகு அடுத்தடுத்து தொழுகையை எதிர்பார்த்தவனாக எதிர்நோக்கி அல்லாஹ் ரசூலை அஞ்சி வணங்கக்கூடியவனாக இருந்தால் யோ ஹாஃபிலு அலைஹின்ன ஆஷ் பெஹைர், குற்றத்தை விட்டும் நீக்கி அவனுக்கு ஹைரான விஷயத்தை அல்லாஹ் நாடுறான். எவனுக்கு அல்லாஹ் ஹைரை நாடிட்டானோ கயோமின் வலதத் உம்முஹு, ஒரு தாய் தன் குழந்தையை பெற்றெடுத்ததை போன்று அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு மிகச்சிறந்தவனாக இருப்பான். இது ஹஜ்ஜுடைய உம்ரா விஷயத்தில் கூட சொல்கிறாங்க. ஒரு மனிதன் பரிசுத்தமாக மக்பூலான ஹஜ் உம்ரா செஞ்சுட்டு வந்தால் உம்முஹு கயோமின் வலதத் உம்முஹு என்று. அதே போன்று ஒழுவோடு இருந்து தொழுகையை பாபந்தியாக செய்து அந்த தொழுகையை தொடர்படியாக செய்யக்கூடியவனுக்கும் அல்லாஹ் பேர்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுக்குறான். என் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் இத்தகு தாவத்தல் மதுலூம், அநியாயம் செய்வதிலிருந்து உங்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹா, அவ்வாறு அநியாயம் செய்வது துஹ்மிலு அலல் கமாம் கம்மாம், கோள் சொல்வதை கெதியாக கொண்டிருப்பான். அல்லாஹ் சொல்கிறான், வ இஸ்ஸதி வ ஜலாலி, என் கண்ணியத்தின் மீதும் சாத்வீகத்தின் மீதும் என் அருளை கொண்டு ல அன்சுருன்னக வலவ் பாதஹீன், அவனுக்கு நான் கம்மம் கோல் சொல்லக்கூடியவனுக்கும் இட்டுக்கட்டி நம்மாம் திரித்து பேசக்கூடியவனுக்கும் எத்தகைய உதவியும் செய்வதில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். காலையில் எழுந்திரித்தால் மாலை வரை அதிகமான இட்டுக்கட்டுகளும் கோள்களும் திரித்து பேசுவதும் அநேகர்களுடைய இயல்பாக இருக்கு. இது ஆணிலும் உண்டு பெண்ணிலும் உண்டு. ஒன்றை சொன்னால் அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு பேசுவாங்க. இல்லை நல்லவங்க இருந்தால் அவங்கள குற்றவாளியாக பிரித்து பேசுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு சின்ன தவறு இருந்தால் அதை பிரித்து பல்வேறான தவறுகளுக்கு அதிபதியானது மாதிரி பேசுவாங்க. முதல்ல கோல் சொல்கிறத தவிர்த்துக்குங்க. அமலுடைய உச்சகட்டமே அமலை அழிக்கும் மிக பிரம்மாண்டமான நச்சு பொருளே கோலும் கம்மாம் திரித்து பேசுவது. இந்த கோல் குண்டனி திரித்து பேசுவது, இந்த இரண்டும் இஸ்லாத்திலே மிக பிரமாண்டமான குற்றத்தின் மூலமாக அமைந்திருக்கின்றது. அவைகளை நம்மிலிருந்து அழிப்பதற்கு நாம் ஜதீது ஈமானக்கும் பி கவுலி லா இலாஹ இல்லல்லாஹ் பி ஹக்கி முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அதிகமாக ஓதும், இஸ்திக்ஃபார் செய்யணும். வீண் வேடிக்கைகள், வீண் கூட்டங்கள், வீண் பேச்சுகளை நம்ம போய் ஈடுபடக்கூடாது. சிறிது நேரத்தில் போய் இந்த அங்கே போயிட்டு வந்துடுறேன் செத்த நேரம் அப்படின்ட்டு போனால் அது கடைசியில் திரித்து பற்றி எரியிற அளவுக்கு குற்றங்களாகி போயிடும். அல்லது போனவனையே குற்றவாளியாக அவங்க கற்பிக்கக்கூடிய சூழல் வரும். அதனால தான் எண்ணியுறுத்தாக ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹலக்கல் முத்த நத்தி ஊன காலலஹா சலாசா. இந்த ஹதீஸை 3 தடவை சொன்னாங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களில் மூழ்கி ஈடுபடக்கூடியவர்கள் நாசமடையட்டும்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 முறை பத்துவா செஞ்சுருக்காங்க. ஒன்று, மெம்பரில் ஏறும்போது ஆமீன்னாங்க. தாய் தகப்பன் இருந்து யார் கண்ணியம் செய்யலையோ அவர்கள் நாசமடையட்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல ரசூலுல்லாஹ் ஆமீன்டாங்க. ரமலானை அடைந்து கண்ணியம் செய்யாதவன் நாசமடையட்டும்டாங்க, ஆமீன்டாங்க. யார் என்னுடைய பேர் ரசூலுல்லாவுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லத்துடைய பேரை கேட்டு செலவாத்தி சொல்லலையோ அவன் நாசமடையட்டும்டாங்க, ஆமீன்டாங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்து ஒரு பாயிண்ட், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோல் ரம்மாம் நம்மாம் இந்த ரெண்டையும் பேசி திரியக்கூடியவனை ரசூலுல்லாஹ் ரொம்ப வெறுத்திருக்காங்க. ஏன்னா அல்லாவே குர்ஆனில் வெறுத்துட்டான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. ஹுமஸா லுமஸா என்பது ரெண்டும் வெவ்வேறு.
நம்மாம் கம்மாமை போன்று அந்த குற்றத்தை யார் சுமந்தார்களோ, கோல் சொல்லி தெரிந்தார்களோ அவருக்கு வயல் என்று சொல்லக்கூடிய ஓடை. வயல் என்பது ரொம்ப கொடூரமான துர்நாற்றம் மிக்க தாங்க முடியாத நாத்தமுடைய ஒரு நரகம். அல்லாஹ் பாதுகாக்கணும் நம்மளை. ஆகையினால் அடுத்தவர்களை கண்ணாலும் வாயாலும் உறுப்புகளாலும் நோட்டமிடுவதை நாம் தவிர வேண்டும். இல்லை எல்லா அமலும் ஃபனா. அதனால தான் சொன்னாங்க, இத்தகு தாவத்தல் மதுரு, அநியாயம் செய்வதிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய ஜலால் ஜமால் இஸ்ஸத் யாரிடத்திலே அல்லாஹ் கண்ணியமாக நினைத்து அந்த ஈமான் கொண்ட மக்களின் மெய்யுறுதியை கொண்டிருக்கானோ அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். இந்த மதுலும், அதாவது கம்மாம் நம்மாமுக்கு ஒரு காலமும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், உதவி செய்ய மாட்டான். அவனை வெறுத்திருக்காங்க. ரசூலுல்லாவும் தேவையற்ற விஷயத்தில் மூழ்பவன் நாசமடையட்டும்னு 3 முறை சொல்லியிருக்காங்க. இப்போ மொதல் 3 சப்ஜெக்டு, இப்போ ஒன்று. இந்த 4 விதமான குற்றங்கள் நம்மாம் கம்மாமுக்கு இருக்கு. கோல் சொல்லுதல். இப்போ தெரிஞ்சது மாதிரி ஒரு குடும்பத்தை பேசுவாங்க. ஒரு பஞ்சாயத்துக்கு போனால் அந்த குடும்பத்தை இழிவாக நினைப்பாங்க. இப்போலாம் எப்படின்னா, காசு இருந்தால் தடி எடுத்தவெல்லாம் தாண்டவமானனான்ற நிலையாகி போச்சு. ஹக்கு யாரிடத்தில் இருக்கோ அவர்கள் அந்த ஹக்கை வெளிப்படுத்துவது என்பது அறியாத நிலை. ஒரு ஏழை தவறு செஞ்சிட்டான்டா, நீ ஒத்துக்கப்பா, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்து உன்னைய எடுத்து விட்றேன்றான். இந்த போலீஸ் சொன்ன மாதிரி தப்பு செய்யலை, திருடலேண்டான்னு நான் திருடினேன்னு சொல்லி உன்னைய விட்டுருவேண்டுவான். அப்போ எதுக்கு அவன் விட்றான்? எதுக்கு இவன் தப்பு செய்யாதவனை தப்பை ஒத்துக்கிற வச்சுக்கிறான்டா? அவனுடைய நிர்வாகம் ஃபோர்ஜரியில் நடக்குது. அதை அவன் ஊர்ஜிதப்படுத்துறதுக்காகத்தான் இப்படி செய்கிறான். எவ்வளோ பெரிய பாவம்! இல்லாத ஒன்றை, செய்யாத ஒன்றை செய்ததாக அறிவிப்பது மிகப்பெரிய ஒரு தவறாக அமைந்திருக்கின்றது. வேறொருவரை செய்து கண்ணியமான நிலையை அடைந்து விட்டால் அந்த கண்ணியத்தை பிடுங்குவதற்காக பொருளை தயார் செய்து ஆட்களை, அடியாட்களை தயார் செய்து அவனை இழிவுபடுத்துறது, அதுவும் செய்யாதீங்க, அநியாயத்தில் கட்டுப்பட்டவை. இந்த ஹதீஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் குதிசியில் அறிவிக்கிறாங்க. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இதா தஹல அஹ்லில் ஜன்னா, ஒரு மனிதன் சுவனத்திலே நுழைந்து விட்டால் அல்லாஹ் சொல்றான், அதஷ்தஹூன ஷைஆ, நீங்கள் சந்தோஷமாக ஒரு வஸ்துவை அடைந்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லுவான். அதுக்கு அந்த மக்கள் ரப்பனா வமா ஃபௌகமா ஆத்தைத்தனா, இதைவிட மிக பிரமாண்டமான மேல் நோக்கிய அருளையும் நீ தரக்கூடியவனாக இருக்க. அது ரெலா உல் அக்பர், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் உயர்வானவை. இந்த உயர்வான பொருத்தத்தை அடைந்த மூமின்கள் அல்லாஹுவை புகழ்வார்கள். அதற்கு பிறகு ஒரு மனிதன் கண்ணியமான முறையில் சாந்தியை அடைந்துட்டான். அவன் தவாபை நாடாம அல்லாவுக்கும் ரசூலுக்குமாக எதையும் செய்வான். அவன் சாந்தி அடைந்து விட்டால் அல்லாஹ் அவனுக்கு பகரமாக ஜன்னத்தை கொடுக்கிறான். ஜன்னத்து கிடைத்ததற்கு பிறகு அல்லாஹ்வை புகழ ஆரம்பிச்சிடறான். மூலமேங்க உலகத்தில் வாழும்போது பல்வேறான துன்பங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள், நாம் செய்கின்ற அமல்களை வளைந்து பல இன்ப துன்பத்தோடு செய்யும்போது இதற்கு பகனமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜன்னாத்தன் நஈமம் முகீமாவாக அங்கே தர்றான். மூலம் என்ன? ஜன்னத். ஜன்னத்தில் மூலம் என்ன? ஹூரில் ஐன். இந்த ரெண்டு அங்கே மூலமாக இந்த கஷ்டவாளிகளுக்காக அல்லாஹ் வச்சு எந்த கண்ணும் காதும் பார்த்திராத, எதிர்பார்க்க முடியாத, எதிர்பார்க்காத நியாமத்துங்கள் அங்கே நிறைந்து அல்லாஹ் வச்சிருக்கான். கியாமத்து நாளில் ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுடைய அருளை பெற்று இன்பம் அடைகிறான். யகூதி, நசராணி, மஜூசி, அஸ்னாம் சிலை வணங்கி இவர்கள் நேரடியாக நரகத்துக்கு போயிடுவாங்க, எந்த கேள்வியும் கிடையாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நான் என்னுடைய நல்லறியானோடு நான் இருக்கேன் எப்பவும்.
ஆனால் இந்த லன்னி அபதி ஃபயதுன்னு பி மாஷா, அவனோடு இருக்கும்போது அவன் எண்ணுவதும் பார்ப்பதும் நடப்பதும் அது நானாக இருக்கேன்றான் அல்லாஹ். இது மூமினுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கருணையாக இருந்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்பேற்பட்ட ஒரு அந்தஸ்தை நமக்கு கொடுக்குறான். குர்ஆனின் மூலமாக ஹதீஸுகளின் மூலமாக நாம் சில அறிவுரைகள் பெற வேண்டும். அந்த அறிவுரைகளை நமது வாழ்வில் நிதானமாக சிந்தித்து எடுத்து செயல்பட ஆரம்பிப்போமே ஆனால் நமக்கு அதில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பல்வேறான அருள்கள் நமக்கு கொடுப்பான். அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களுக்கு மனுஷரில் மறுமையில் அவன் தயார் செய்து வைத்திருக்கின்ற தங்கரியங்கள் இருக்கே, மாலா ஐனுன்றாத், எந்த கண்ணும் பார்த்திருக்காது. இதுக்கு முன்னையும் சரி பின்னையும் சரி இனிமேலும் சரி. வலா உதுருன்னு சமியாத், எந்த காதும் அதனுடைய ரசனைகளை அழகுகளை ரீகாரங்களை கேட்டிருக்காது. வலா ஹத்ருன் அலா கல்பில் பஷர், மனிதனுடைய கல்வியில் இப்படித்தான் என்று வடிவெடுக்க முடியாது. சாலிஹின்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு அருபெரும் பாக்கியத்தை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா படைத்திருக்கின்றான். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதெல்லாம் மூமினின் மூமினாத், சாலிஹின் சாலிஹாத், முத்தகீன் முத்தகீனாத், இவர்களுக்காக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தங்கரியம் செய்து வைத்திருக்கான். ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபீ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க ரிவாயத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை பதிவு செய்கிற சொல்லி இதை பதிவு செய்யப்படுது. அலா அதுல்லுக்கும் அலா கலிமத்தின் மின் தஹ்தல் அரிஷ் கதா வ கதா மின் குனூசில் ஜன்னா, அரிசுக்கு கீழாலும் அரிசுக்கு மேலாலும் இருக்கின்ற எல்லா அந்தஸ்துக்களையும் விட உயர்ந்த ஜன்னத்துடைய கன்சு புதையல் உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்டாங்க. சஹாபாக்கள் ஆம் என்று சொல்ல, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் இல்லா பில்லா. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அஸ்லிம் அபதி வஸ்தஸ்லிம், என்னுடைய அடிமை இஸ்லாத்திலிருந்து சொன்னான், நான் அவளுக்கு சாந்தி அளித்து விட்டேன்றான். இது பூரான் சொன்னால் களிமா நல்லது, லா இலாஹ இல்ல லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்.
லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இதை நம்ம அதிகமாக ஓதணும். ஒருத்தர் பூரா சொல்கிறார், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஒரு ஹஜ்ஜு முரா செஞ்ச நன்மை. ரெண்டாவது இந்த தஸ்பீகும் அதுக்குள்ளே வந்துடுது. அப்போது நாம் அதிகப்படியாக இதை ஓத வேண்டும். ஓதும்போது நமது வாழ்வில் பல அற்புதங்களை இந்த உலகத்தில் பார்க்கலாம். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, இதை ஓதுங்க அதை ஓதுங்க, கொட்டோன்னு கொட்டும், நான் அனுபவிச்சேன், கடன் தீந்துருச்சு, இதெல்லாம் ஃபில்ஹால் அவர் அவருடைய தலையெழுத்தில் உள்ளது தான் எல்லாம் செய்வான். லைன் யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹு மௌலானா, எவனாவது சொன்னான்றா அதை வச்சு நம்ம செய்ய வேணாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம் செய்வோம். அப்போ அதிகமாக லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு ஓதிட்டா கன்சுடைய, அதாவது அரசுடைய கன்சு புதையல். இது போன்று எண்ணற்ற தஸ்பீஹாத்துக்கள் இருக்குது, நன்மையை அதிகமாக நிரப்பக்கூடியது. ஒரு முறை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம்னு ஓதிட்டோன்னு வைங்க, இம்மை மறுமை அனைத்தையும் விட சிறந்ததாக இந்த தஸ்பீஹ் இருக்கு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி, 3000 வருஷத்துடைய நன்மை இருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறிய சிறிய தஸ்பீ ஒரு 10 நிமிஷத்தில் 100 தடவை சொல்லக்கூடிய இந்த தஸ்பீஹாத்துக்களை அதிகமாக நாம் ஓதி பல்வேறான நன்மைகளை வெராட்டிஸான ரீதியில் உணவுகளில் உடைகளில் நாம் இணைந்து கொள்வதை போன்று அமல்களிலேயும் தஸ்பீஹாத்துக்களிலேயும் இணைந்து உயர்வோம். வல்ல ரஹ்மான் நம்மை உயர்வானவனாக ஆக்கி நல்லருள் பாலிக்கும் விஷயத்தில் இந்த ஹதீஸே குதிசியின் கருத்துக்களை நாம் செவிமடுத்து உயர்வோமாக. அல்லாஹ் முகஸ்துதியின்றி பெருமை பொறாமையின்றி இஹ்லாஸாக அதை ஏற்று நமக்கு நல்வழிப்படுத்தும் மிக பெரும் நல்லருளை நமக்கு வழங்குவானாக. அகப்புற பாவங்களை மன்னித்து அக உக பெருமைகளை நமது வாழ்வில் புறந்தள்ளி நல்லதை கொண்டு நாடி நல்லதை செய்வோம். வல்ல ரஹ்மான் ஹிதாயத் செய்யட்டும். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வத்தபிஉனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.